உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒரு போதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோவான் அதிகாரம் 11 இறைவார்த்தை 25. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய வாழ்வு தேவனாய் இருக்கின்றார். அப்படி இருக்க நாம் வெட்கப்பட்டு பலர் முன்னிலையில் கலங்கி தவிப்பதையும் அவர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். அவரை நம்பி இருப்பவர்கள் என்றுமே வாழ்வடைவார்கள், ஒரு நாளும் வீழ்ச்சிக்கு உறமாட்டார்கள். இன்றைக்கு உயிர்த்த ஆண்டவரை முழு மனதோடு நம்புகின்ற எல்லோருக்கும் நிச்சயமான நிறைவான வாழ்வு உண்டு. எதை பற்றி இந்த நாளில் நாம் கலக்கத்தோடு இருக்கின்றோமோ அதை இறைவன் வாழ்வடைய செய்வார். முடிந்தது, இனிமேல் இது துளிர்க்காது என்று நினைக்கிற காரியத்தில் எல்லாம் புதியவை துளிர்க்க செய்வார், மாற்றங்களை ஏற்படுத்துவார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
என் கண்கள் என்ன பாக்கியம் செய்தன கண்டேன், கண்டேன் என் தேவனை கண்டேன். காயத்தழும்பினை தொட்டு பார்த்தேன், விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன். நம்பினேன், நம்பினேன், என் ஆண்டவரை நம்பினேன்.